இங்க இருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நெகிழ்ந்தாங்க சில பேருக்கு ஆனந்த கண்ணீர் என் கண்கள் வந்தது இப்ப ஆனந்த கண்ணீர் தான் இங்க உறவுகள் எதற்காக என்ற தலைப்புல நாலு பேர் நாலு விதமா பேசுனாங்க மாமனார் ஒரு நார் நாத்தனார் ஒரு நார் கொழுந்தனார் ஒரு நார் இவர்களால் கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு பெண்ணோட வாழ்க்கை நார் நார் ஆகுதுன்னு இந்த பெண் நார் நாராக கிழித்தார் ஆனால் நான் இங்கே பார்த்தேன் கொழுந்தனார் எந்த அளவுக்கு உதவினார் உதவினார் மாமனார் உதவினார் என்பதை துளசியின் வாழ்க்கை பார்த்தேன் ஆக இந்த நாரை பார்க்கும் போது ஒரு ரோஜா பூவை பறிக்கிறோம் மல்லிகை பூவை பறிக்கிறோம் அந்த மல்லிகையும் ரோஜாவையும் கட்டுவதற்கு மாலையாக கட்டுவதற்கு நார் தேவைப்படுகிறது அதை போல ஒரு பெண்ணின் வாழ்க்கையை மாலையாக ஆக்குவதற்கு இந்த மாமனார் நாத்தனார் கொழுந்தனார் உறவுகள் தான் தேவை என்பதை இந்த மண் உணர்ந்து வைத்திருக்கின்ற காரணத்தால் தான் இப்படிப்பட்ட குடும்பமும் இந்த மண்ணிலே இருக்கிறது இங்க நல்ல கணவன் நல்ல மனைவி இருந்தா கூட பரவாயில்ல தன்னுடைய மனைவி கால் ஊனம் ஊனம் என்று சொல்லவே எனக்கு நாக்கு கூசுகிறது ஆனால் தன் தாரத்தை பாரமாக நினைக்காமல் தாரத்தை நடக்க விடாமல் சுமந்து சென்றானே ஒரு கணவன் பதக்கம் படத்தில் தன் மனைவி நடக்க முடியல அந்த சக்கர வண்டியில் வச்சு நடிகர் தலைவர் தான் பார்க்க முடியும் நிஜ பார்க்க முடியாது நினைக்காதுங்க நிஜத்திலும் இப்படிப்பட்ட உறவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது இங்கே ஒரு பிரகாசத்தை பார்த்தேன் பிரகாஷ் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய தாய் எந்த அளவுக்கு உதவியாக இருந்திருக்கிறார் அவருடைய சித்தப்பா அளவுக்கு உதவியாக இருந்திருக்கிறார் நல்ல உறவுகள் சிலருடைய வாழ்க்கையிலே இருக்கிறது சிலரோட வாழ்க்கையில மட்டும்தான் அங்க கண்ணீர் வெடிச்சது அந்த பெண்மணி கதர்னது அந்த அம்மா கரெக்ட் கைவிட்ட தாய்மாமன் உறவை அந்த பெண் சொன்னார் கைவிட்ட தாய்மாமன் உறவை சொன்னாலும் அடுத்த ஜென்மத்தினாவது என்னுடைய தாய்க்கு நான் மகளாக பிறந்து அறுவை சிகிச்சை செய்வேன் என்று சொன்னாயே இதுவும் கூட தாய்மகள் உறவுதானே இந்த உறவு துன்பத்தில் கை கொடுக்கிறதா இல்லையா உதவாத உறவை நீ எண்ணி பார்க்கிறாய் உன் தாய்க்கு உதவும் நீ இருக்கிறாயே உன்னை நான் பெருமைப்படுகிறேன் துன்பத்தில் கை கொடுப்பது தான் உறவு இந்த துளசியோட கணவன் வந்தார் அந்த பெண்ணை ஊனமிட்டு இருந்தாலும் அவர் வந்து வச்சு தாங்குவேன்னு சொன்னாரே அதை பார்த்த எனக்கு என்ன தோணுது தெரியுமா அவர் பேர் ஜவஹர்களால் ஜவஹர்லால் நேரு தன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் ஒரு ரோஜாவை சுமப்பார் ரோஜா என்பது முள் நிலைந்தது ஆனால் தன்னுடைய மனைவி ஒரு முள் நிறைந்த ரோஜாவாக இருந்தாலும் என்னுடைய நெஞ்சத்தில் உன்னை தாங்குவேன் என்று ரோஜாவாக அந்த துளசியை தாங்கும் ஜவஹர்களாலை அந்த ஜவர்களால் நேருவாக நான் பார்க்கிறேன் இதுதான் உண்மையான உறவு எல்லாத்துக்கும் மேலங்க எத்தனை பிள்ளைங்க தான் பெத்த தாய் தந்தையை உதறிட்டு முதியோர் இல்லத்துக்கு அழைச்சுட்டாங்க அப்படிங்கிறத இங்க மேடையில் வந்து அந்த முதியோர்கள் சொன்னப்ப நம்ம எல்லாருமே வேதனைப்பட்டோம் அப்படிப்பட்ட உறவுகளை நினைச்சு நம்ம வைக்கப்பட்டே தீர்ந்தோம் ஆனால் அதை பார்க்கும் போது பிள்ளைகளே உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையை உதறிவிடாதீர்கள் விடாதீர்கள் தாய் இல்லாமல் வாய் இல்லாமல் மனிதரால் பேச முடியாது தாய் இல்லாமல் உலகத்திலே பிறக்க முடியாது அப்படிப்பட்ட தாய் தந்தையரை ஒதுக்கி முதியோர் இல்லத்துக்கு தள்ளிவிடக் கூடாது என்பதற்கு உதாரணமாக இவர்களை பார்க்கும் உறவு என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை இங்கே நாம் அரட்டை அரங்கத்திலே கலந்து கொண்ட நாமும் இந்த அரட்டை அரங்கத்தை பார்க்கின்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் இங்கே கிருபா சொல்றாரு ராமாயணத்தை பத்தி ஒரு உதாரணம் சொன்னாரு சீதையை போய் ராமன் கடைசியில சந்தேகப்பட்டான்னு சொன்னாரு ஒன்னே ஒண்ணு சொல்றியா இன்னைக்கு தன் கணவன் இருக்கும் இடம்தான் தனக்கு அயோத்தி என்று கணவன் படக்கூடிய கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் துக்கத்திலும் என் கணவன் பக்கத்தில் தான் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய நல்ல மனைவியும் இந்த உலகத்தில் இருக்கின்ற காரணத்தால் தான் இன்னைக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கியா இன்னைக்கு மழை பெய்யுது ஏதோ கல்யாண வீட்டில் வந்தோம் பார்த்தோம் ஹே சித்தப்பா ஏ பெரியப்பா இன்னும் சொல்லிட்டு போறது உறவு இல்லை கல்யாண வீட்டில் ஏன் தெய்மா யா மெய் எழுதுறாங்க இந்த மொய்யான விஷயம் இந்த தமிழ்நாட்டில் இந்திய மண்ணில் தான் இருக்கு உன் கல்யாணத்தப்ப நீ உன் வீட்டுக்கு அழைச்ச சொந்தக்காரங்க மொய் எழுதுனா அவங்க வீட்டு கல்யாணத்தப்ப நீ மொய் எழுதுற வட்டியே இல்லாமல் கடன் கொடுப்பதை போன்று கடன் உதவும் வழக்கம் இந்த நாட்டில் இருக்கு அதுதான் யா உறவு இங்க இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்கன்னு இவ்வளவு உதவிகளை அள்ளி வழங்கினீங்களே இவங்களுக்கு அவங்களுக்கு என்னையா உறவு மனித நேயம் போகும்போது யாரும் கொண்டு போறதுக்கு ஒண்ணுமே இல்லை எல்லா மனிதனும் போகும்போது எதையும் கொண்டு போக முடியாது போகும்போது புண்ணியத்தை மட்டும் தான் கொண்டு சொல்ல முடியும் கணவன் மனைவி உறவு என்றாலும் தாய் மாமன் உறவு என்றாலும் சித்தப்பன் பெரியப்பன் உறவு என்றாலும் மாமனார் நாத்தனார் கொழுந்தனார் என்று எந்த உறவாக இருந்தாலும் ஒவ்வொரு உறவு ஒரு அர்த்தம் இருக்கு நீங்க துன்பத்தில் அடுத்தவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்படும் போது கை கொடுத்தாதா உங்களுக்கு துன்பத்தில் நீங்க கஷ்டப்படும் போது அந்த உறவு கை கொடுக்க வரும் குழந்தைகளை பள்ளிக்கூடத்து மாணவர்களை கண்டிக்கக்கூடிய ஆசிரியர் அன்பு கொண்டு திருத்த வேண்டுமா இல்லை பெரும்பால்தான் அடிக்க வேண்டுமா என்று வாதாட போகின்றார்கள் குழந்தைகளை கண்டிக்க அவர்களை அன்பு கொண்டு திருத்துவதா என்று வாதாட இவர்களும் இல்லை பெரும்பால் தான் திருத்த வேண்டும் என்று வாதாட ஆறு தனக்காக ஓடுவதில்லை மரம் தனக்காக பழுப்பதில்லை ஆசிரியர் தமக்காக வாழ்வதில்லை எதைய விதைக்கிறோமோ அதையத்தான் அறுவடை செய்ய முடியும் அன்பை விதைச்சா அன்பை அறுவடை செய்யலாம் அன்பை விட சிறந்த ஆயுதம் இந்த உலகத்துல ஏதாச்சும் இருக்குங்களா அன்பு பண்ணால அதையும் மீறி ஒரு பையன் வம்பு பண்ணுனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு வாத்தியார் கேட்பாங்க இல்லம்மா வம்புங்கிறது குழந்தைங்க தெரிஞ்சு செய்யறது இல்ல சார் பள்ளிக்கு வரான் அப்ப அந்த இடத்துல நம்ம அன்ப காமிச்சாதான் அவன் படிச்சு பெரியவன் ஆகறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அன்ப காட்டலாம் அதுக்கப்புறம் பெரம்பால தான் அடிக்கணும் எதுக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல நம்ம நாட்டுக்கு சுதந்திரமே அன்பாலையும் அகிம்சையாலையும் தான் காந்தியடிகள் வாங்கி கொடுத்தார் நீங்க சொன்ன அதே காந்தி

அங்க வந்து குற்றங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் அதிகம் அதனால அங்க குற்றங்கள் கம்மியா இருக்கு சவுதி அரேபியா மன்னராட்சி நாடு நம்ம இந்தியா ஜனநாயக நாடு பைபிள்லயே சொல்லியிருக்கு சார் பிரம்பை கையில் ஆளாதவன் சிறந்த தந்தை ஆக முடியாதுன்னு அதே பைபிள்ல தான் சொல்லியிருக்கு ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டும்

தம்பி நீ சொல்றது உண்மைதான் தப்பு செய்யற மாணவன கண்டிக்கலாங்கிறது நான் சொல்லல அந்த காலத்திலேயே சொல்லி என்ன தெரியுமா சாமம் பேதம் தானம் தண்டன் சாமம்னா என்ன உனக்கு தெரியுமா சாமம்னா உன்னால முடியும் ஊக்கப்படுத்துறது பேதம்னா அவன் பாரு முன்னேறிட்டான்னு உன்னையும் அவனையும் கம்பாரிசன் பண்ணி முன்னேற வைக்கிறது அதே தானம்னா

ஒரு கல்வியாண்டில் வந்து அந்த ஸ்கூல் வந்து ஒரு நோட்டீஸ் விடுது அதுக்கு என்னென்ன சொல்கிறான்னு தெரியுமாங்க என்னோடய ஸ்கூலில் அறிவியல் லேப் இருக்குது கம்ப்யூட்டர் லேப் இருக்குது அது இருக்குது இது இருக்குது திறமையான ஆசிரியர்க்காங்க அன்பான ஆசிரியர்க்காங்க ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறது இல்லைங்கண்ணா என்ன தெரியுமாங்கண்ணா எங்கள் மாணவர்களை பெரும்பாலும் அடிக்கிறதுனால ஆசிரியர்க்க சொல்கிறதே இல்லைங்கண்ணா தப்பு செய்யற மாணவன் தண்டிக்கலான்னு எல்லாத்துக்கும் தெரியும் இதெல்லாம் எழுதப்படாத சட்டமாப்பா அந்த பையன் என்ன சொல்றாருன்னா பள்ளிக்கூடத்துல அது இருக்குது இது இருக்குன்னு எல்லாத்தையுமே கூப்பிட்டு விளம்பரம் கொடுத்து சேர்க்க சொல்றாங்களே ஆசிரியர்கள் பெரும்போட இருக்காங்கன்னு சொல்லி விளம்பரம் கொடுக்கலன்னு சொல்றாரு தான் முடிஞ்ச முயலுக்கு மூணு கால நிக்கிறவன் அவன் என்ன சொன்னாலும் திருத்திட முடியாது அடிச்சா தான் சார் திருந்துவான் இந்தியாவிலேயே வச்சு பெரிய ஜெயில் எதுங்கண்ணா தியார் ஜெயிலு தானுங்க ஆமா அந்த தியார் ஜெயிலிங் கூட குற்றவாளிகளை என்ன பண்ணுவாங்க தெரியுமா யோகா போன்ற கலையெல்லாம் சொல்லி அன்பால திருத்துவாங்க அவங்க குற்றவாளியா இருக்கிறது இல்லை வெளியே வரமா பட்டதாரியா வர்றாங்கண்ணா அந்த குற்றவாளியை திருத்துறீங்க இல்லையோ ஏன் மாணவர் நாங்கள் என்ன குற்றவாளிங்களா நாங்கள் மாணவர்கள் எங்களா அன்பாலே சொன்னா போதுங்கண்ணா இப்போ ஒரு கவி அறிஞர் சொன்னாரு நண்பனை காட்டி உன்னை காட்டுகின்றேன்னு இப்போ நான் சொல்றேன் உங்க ஆசிரியர் காட்டுங்க உங்களை பத்தி நான் சொல்றேன் ஒரு லட்சியவதி உருவாக்குறது ஆசிரியரே ஒரு தீவிரவாதியை உருவாக்குறத ஆசிரியர் தான் அது ரெண்டுமே ஒரு வகுப்பு கரையில தான் உருவாகுது அது லட்சியவாதியா தான் நாம போகணும் தீவிரவாதியா இல்ல எந்த ஆசிரியருமே கிளாஸ்க்குள்ள வரும் போது இவன் கையால் உடைக்கணும்டா இவன் கால் உடைக்கணும்டா இவனை வெட்டி போடான்டான் சொல்லி எந்த ஆசிரியுமே உள்ள வர்றது இல்ல ஏன் உனக்கு அவருக்கு என்ன வாக்கிய வரப்பு சண்டையா இல்ல பங்களி தகராறா எதுக்கு அடிக்கிறாரு நீங்க நல்லா இருக்கணும் தாங்க அடிக்கிறாரு நான் சொல்றேன் உன்னு கேட்டுக்கோ வண்ணா மாப்பில இருந்து 12 வகுப்பு வரைக்கும் ஒரு பையன் ஒளுக்காத மாத்த தான் படிச்சிட்டு வர்றான் காரணம் என்ன அங்கவன அடிச்சு வளர்த்தாங்க ஸ்கூல்ல அதே பையன் பன்னெண்டாவது ஆம் காலேஜ் போனனே फर्स्ट ஹவரே கட்டடிக்கறானே அவ என்ன म्हणறதே நீங்களே சோலிபுடீங்க 1 ஆம் கிளாஸ்ல இருந்து 12 ஆம் கிளாஸ் வரைக்கும் அடி வாங்குறதுனால அமைதியா இருக்கிறானு அதே காலேஜ் போன கட்டடிச்சு அப்ப அந்த அடி வந்து இருந்தே அதே அன்பு செலுத்தினா போதும் நாங்க ஒன்னாம் கோப்பின் பன்னெண்டாம் கோப்பின் நாங்க வாழ்க்கை புள்ள நாங்க அமைதியா நாங்க நல்ல பிள்ளைகளா இருப்போங்கண்ணா ஸ்கூல் வாத்தியர் மட்டும் இல்ல காலேஜ் வாத்தியார் மோர்க்கொண்டு பசங்களை அடிச்சு தான் திருத்தோனே காலேஜ் வர்ற பசங்களா இருந்தாலுமே பேரம் எடுத்தாதான் வேலைக்காக ஏன்னா நீ காலேஜ் முடிச்சுட்டு போனோன்னு ஒரு கம்பெனியில போய் வேலை செய்யறீங்க அங்க மேனேஜரும் பேரம்பு குச்சி தான் வச்சிட்டு இருக்கோம் மாட்டிருக்குது அதுக்கு அடுத்தது நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க உங்க சம்சாரம் இருக்கிறாங்கல்ல அவங்களும் பேரம்பு தான் வைக்கணும் மாட்டிருக்குதுங்க நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும் போது கணக்குல எட்டு மார்க் தான் வாங்குவேன் அந்த எட்டு மார்க் வாங்கிட்டு இருக்கும் போது எங்க அன்பா தான் சொன்னார் கண்ணா ஒழுக்கமா படினா வாழ்க்கையில் நல்லா இருப்பான்னு அன்பாத்தான் சொன்னார் கேட்கலையா அவர் கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி விட்டு போட்டேன் ரெண்டாவது நாள் அன்பா சொன்னா நான் கேக்கல அப்புறம் வெளுப்புனாரு அப்ப படிக்க சொன்னா கணக்குல படிச்சா மேக்ஸ் எல்லாத்தையும் படி படின்னு படிச்சு இன்னைக்கு பிசிஏ வரைக்கும் படிக்கிறேன்னா அது காரணம் யாரு எங்க கணக்கு வார்த்தை எட்டாம் வகுப்புல அடிச்சு வளர்த்ததுனால தம்பி தான் சொல்றேன் அன்பு அன்புன்னு சொல்லிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது கண்ணா அடிச்சா தான் திருந்துவான் ஏனு நீங்க அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்றீங்களா அடிக்கிற ஆசிரியர் தான் நாங்க எப்படி தெரியுமா நடந்துப்போ இப்படி கை கைகட்டி இருப்போங்கண்ணா அதே அவரு போயிட்டாராக்கா அப்படி ஆட்டம் பாடுவாங்கண்ணா